Building doctor damp stop என்பது சுவர்களில் டேம்ப்னஸினால் ஏற்படும் பெயிண்ட் உதிர்தல், ஓதம் காத்தல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய வாட்டர் பேஸ்ட் எபாக்சி ப்ராடக்ட் ஆகும். Building doctor டேம்ப் ஸ்டாப்பின் சிறப்பம்சங்கள்: நீர் ஊடுருவலை தடுக்கிறது, இதன் மீது பெயிண்ட் அடிக்கலாம், நீண்ட காலம் உழைக்கக்கூடியது, சூரிய வெப்பத்தினால் பாதிப்படையாது, உட்புறம் மற்றும் வெளிப்புற சுவர்களில் பயன்படுத்தலாம். Building doctor டேம்ப் ஸ்டாப்பை அனைத்து சுவர்களில் பயன்படுத்தலாம். Building doctor டேம்ப் ஸ்டாப் பயன்படுத்துவதற்கு முன் காணொளியில் காட்டப்பட்டுள்ள உபகரணங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இதை பயன்படுத்துவதற்கு முன்பு உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது அவசியம். இப்பொழுது பயன்படுத்தும் முறையை பார்ப்போம். Building doctor டேம்ப் ஸ்டாப் பயன்படுத்தக்கூடிய மேற்பரப்பில் பாசி, அழுக்கு, சிமெண்ட் துகள்கள், பெயிண்ட் போன்றவை படிந்திருந்தால் அவற்றை இயந்திரத்தின் உதவியோடு நன்கு சுத்தம் செய்ய வேண்டும். மேற்பகுதியில் ஈரப்பதம் இல்லாதவாறு நன்கு உலரவிட வேண்டும். இப்பொழுது பேஸ் மற்றும் ஹார்டனர் என இரண்டு பாகங்களாக இருக்கும் building doctor டேம்ப் ஸ்டாப்பை காணொளியில் காட்டியுள்ளபடி நன்கு கலந்து கொள்ள வேண்டும். சுத்தம் செய்யப்பட்டு நன்கு உலர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மேற்பரப்பில் கிடைமட்ட வாட்டத்தில் ஒரு கோட்டிங், செங்குத்து வாட்டத்தில் ஒரு கோட்டிங் என்று இரண்டு கோட்டிங் அடிக்க வேண்டும். முதல் கோட்டிங் அடித்து அந்த கோட்டிங் நன்கு உலர்ந்த பிறகே இரண்டாவது கோட்டிங் அடிக்க தொடங்க வேண்டும். சுவர்களில் வெளிப்புறம் மற்றும் உட்புற ஏதேனும் விரிசல் தென்பட்டால் அதை building doctor crack stop, building doctor crack stop X, building doctor crack stop XP போன்ற சரியான ப்ராடக்டை கொண்டு சரி செய்த பின்னரே சுவர்களில் building doctor டேம்ப் ஸ்டாப்பை அப்ளை செய்ய வேண்டும். Building doctor டேம்ப் ஸ்டாப்பின் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது. இதை பயன்படுத்தும் முன்பு காணொளியில் காட்டியுள்ள செய்முறைகளை கவனத்தில் கொண்டு பயன்படுத்தவும்.
Building doctor, building doctor.